எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரக குரு சாத் சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அன்பிற்கினிய rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோயிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் புதன்கிழமை 3/9/2025, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 18ஆம் நாள், ஏகாதசி திதி வளர்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி. இன்றைய யோகம் 3:43 வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாகிய நாமயோகம். இன்றைய கரணம் 2:59 வரை வனிசை, பின்பு பத்திரை கரணம். இன்றைய நட்சத்திரம் பூராடம், சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோகிணி, ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதன் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நாளில் என்ன செய்யலாம்? ஏகாதசியில எப்போதுமே பெருமாளை வழிபாடு செய்வதுதான் மிகச்சிறப்பு. ஏனென்றால் அது மட்டுமே நம் வாழ்வில் அடுத்த கட்டத்தை நகர வைக்கக்கூடிய அமைப்பு உள்ளது. இப்போ நட்சத்திரத்தை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அடுத்து இன்றைய நட்சத்திரத்தை சொல்லுவோம். இப்போ பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரம். எப்பயுமே பாத்தீங்கன்னா பூராடம் அப்படின்னும் போது அதிகபட்ச இந்த மூளை சம்பந்தப்பட்ட யோசனைகள், அதாவது மைண்ட் ரிலாக்ஸேஷன் இருக்காது. மூளையில செல்கின்ற நரம்புகளை பாதிப்படைய செய்யக்கூடிய அமைப்பு உள்ளது. அப்போ பூராட நட்சத்திரக்காரங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, தன்னை அமைதிப்படுத்திக் கொள்வதற்கான அத்தனை வழியிலும் செய்யலாம். மூளை நரம்புகள் பாதிக்கப்படுவதற்கான, அதாவது உள் மூளை வெளி மூளை, அதாவது மூளையிலே வந்து உள் தன்மை பாயக்கூடிய ரத்தங்கள் வகை அந்த இரத்த குழாய்கள் இருக்கின்றன. ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால இந்த புரோட நட்சத்திரக்காரங்க அதிகமான தன்னுடைய உடல் நலனை கவனம் செலுத்தி மன அமைதியோடு ஒரு தியானம், மனதை அசுவாசப்படுத்திக் கொள்வதற்கான அத்தனை வழிகளையும் செய்யணும். அது எப்படி செய்யலாம் அப்படின்னா, காலையில பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களால சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அப்பவே நான் என் மூளை எழுப்பி சாட்டி, அதாவது சொல்லுவாங்களா, அப்பயே அதை எழுப்பி விட்டுட்டா ஓடிக்கிட்டே இருக்காதா, இன்னும் ப்ரெஷர் வராதா? நீங்க சொல்றது கரெக்டு தான். அப்படி இல்லை, அந்த நேரத்தில் விழித்தால் உங்களுக்கு அந்த ரத்தத்தோட தன்மை அளவு மாறுபட்டு சீராகிடும். நீங்க அப்புறம் அவசர அவசரமா போறீங்க இல்லைங்களா, 8 மணிக்கு ஒரு அலுவலகத்துக்கு போகணும், இல்லை 8 மணிக்கு ஒரு பணியை செய்யணும் அப்படின்னும் போது நீங்க 5 மணிக்கு எழுந்திருச்சு செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நிறைவா இருக்கும். அதே 8 மணிக்கு செய்ய வேண்டிய வேலையை ஒரு 7 மணி வரலும் தூங்கிட்டு அதுக்கப்புறம் செஞ்சீங்கன்னா எவ்வளவு பரபரப்பா, நீங்க பரபரப்பா ஆகுறீங்களோ இல்லையோ, உங்கள் உடல் அதற்கேற்ற மாதிரி ஆட ஆரம்பிச்சிடும். சொல்லுவாங்க, எனக்கு கண் துடித்து கொண்டே இருந்தது, கை புஜத்தில் நரம்புகள் பிடித்து கொண்டே சொல்லிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி அதற்கெல்லாம் ஒரே தீர்வு தியானம், யோகா, உடற்பயிற்சி. நம்மகிட்ட நிறைய பேர் சொல்றாங்க, நாங்க காலையிலேருந்து சாயங்காலம் வரல வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம், இதுக்கு நடுவில் நான் ஏன் உடற்பயிற்சி செய்யணும்? உடல் பயிற்சி வேறு, உடல் உழைப்பு வேறு. ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணிக்கிற ஆள் யாருன்னா தனுசு ராசியில இருக்க பூராட நட்சத்திரக்காரங்க தான். என்னவோ எல்லாத்தையும் தலை மேல வச்சுட்டு நடந்துட்டு இருக்க மாதிரி நினைப்பாங்க. அந்த எண்ணங்களை முதல் விடுவித்தாலே உங்கள் வாழ்வில் ஏற்றமும் வெற்றியும் கிடைக்கும். இந்த நாளை பயன்படுத்துங்கள். பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள். ராசி பலன்களை பார்ப்போமா? மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நன்மதிப்பு, ஒரு கடந்த கால பிரச்சனையை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதாவது ஒரு இடத்துக்கு நம்ம போகாம இருப்பீங்க. நீங்க எப்படின்னா ஒரு விஷயம் நடந்துருச்சு, அந்த இடத்துக்கு போய் ப்ரெசென்ட் ஆக மாட்டீங்க, அந்த பிரச்சனையை வளர்த்துக்கிட்டே இருப்பீங்க. இப்ப போய் நின்றுடுவீங்க, நின்று ஒன்றும் இல்லை, சரி வந்துட்டியா வாங்க சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி தான். அப்போ இன்றைய நாள் ஒரு அமைதிக்கான தீர்வுகள் கிடைப்பதற்கான ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். ஒரு கடந்த காலத்திலிருந்து ஒரு உதவிகள் கேட்டிருக்கிறோம், அல்லது நண்பர்கள் உதவி, அல்லது ஒரு வங்கியிலிருந்து ஒரு பணம் பெறுவது, அல்லது நம்முடைய நீண்ட நாளைய பண தேவைகள் பூர்த்திகள் ஆகின்ற ஒரு அற்புதமான நாள். லட்சுமி கடாட்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்று உண்டு. பயன்படுத்துங்கள், வெற்றி நிச்சயம்.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். அதாவது நீங்க வந்து தெய்வ வழிபாட்டுக்குள்ள முழுமையா ஈடுபட்டு வெற்றி பெறக்கூடிய நாள். மிருகசீரிடனாவே வந்து குருவை பற்றி தான் வந்து நம்ம வெற்றி பெற முடியும். அவர் பாதகாதிபதியா இருந்தாலும் வேற வழி இல்லையே, சரணமும் அவர் தான் தரப்போறாரு. இப்ப ராசிக்குள்ளேயே இருக்கிறார், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. சுக்கிரன் இருக்கிறவர்ல கொஞ்சம் மனக்குழப்பம் இருந்தது, குருவே தெளிவா இருந்துட்டார். நீங்க ஏற்கனவே ரெட்டை முடிவு எடுக்கிறவங்க, இப்ப குரு இருந்து உங்களை நேர்மைப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ நீங்கள் இந்த ஒரு 7 மாதம் அல்லது 9 மாதத்துக்குள் எடுக்கின்ற முடிவுகள் அல்லது உங்களை சரிப்படுத்திக் கொள்ளக்கூடிய அமைப்புகள் செயல்பட்டால் நீங்கள் இனி வாழ்வில் துன்பப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதற்கான ஒரு வழிகாட்டுகின்ற ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சின்ன சின்ன நம்ம என்ன யோசிச்சோமோ அது கிடைக்கலையேங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். அது வந்து வருத்தமா எடுத்துக்க கூடாது, நம்ம ஒரு வாய்ப்பா எடுத்துக்கணும். ஒரு முன்னடி யோசனை, முன் யோசனை சொல்றாங்க இல்லையா, அந்த யோசனையை பலப்படுத்திட்டீங்கன்னா நீங்க இந்த நாள்ல ஜெயிக்க முடியும். அதனால இந்த நாள் கொஞ்சம் கேட்டது கிடைக்கவில்லையே என்ற ஒரு வருத்தம் இருக்கும். இருந்தாலும் இறைவனை நம்புங்கள், நீங்கள் கேட்டதும் கிடைக்கும், கேட்காததும் இறைவன் தருவார் உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். எதுவுமே ஒரு வெற்றி தரக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் இத்தனை நாளா முயற்சி செய்து வெற்றி கிடைக்கவில்லை என்ற அமைப்பிலிருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கிறது. அதே மாதிரி ஒரு தெய்வீக அனுகூலம், ஒரு இறை வழிபாட்டுக்குள்ள போற விஷயம், அதே மாதிரி குருமார்களோட வழிபாடு, நீங்கள் செய்த தவறுக்கெல்லாம் குருமார்கள் வழிபாடு மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு சுபமான நல்ல நாளாக இருக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் உங்கள் காட்டில் மழை எப்ப சொல்லியிருக்காங்க ஏற்கனவே, அதேதான் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இன்று உங்களுக்கு உள்ளது. முயற்சிகள்ல மட்டும்தான் தாமதம் இருக்கு. ஏன்னா நீங்க ஒரு விஷயத்தை செய்யலாமா வேணாமா செய்யலாமா வேணாம்னு ஒரு டைனமோடய வாழறீங்க, குழப்பத்தோடய இருக்கிறீங்க. குழப்பங்கள் தெளிந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அம்சம், ஒரு அமைப்பு இன்று மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. வெற்றி பெறுங்கள், ஜெயித்து காட்டுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் வந்து உங்களுடைய சகோதர ஸ்தானங்கள்ல அல்லது உங்கள் பிள்ளைகள் வழியில தொந்தரவுகள் உண்டு. சிறு தூர பயணங்கள் ஏற்பட்டு அந்த பயணத்தின் விளைவாக பல நன்மைகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. போலாமான்னு நினைச்சீங்களே, போனீங்கன்னா வெற்றி அடைஞ்சிருவீங்க. அதனால இந்த நாளை சரிவர பயன்படுத்தி கொண்டால் மகிழ்ச்சி உங்களிடமே தங்கும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் தான். பரிசு, பாராட்டு, பற்றங்கள் கிடைக்கிறது முக்கியம் இல்லை. நீங்க வந்து இந்த வார்த்தைகள் விடுறதை கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா இன்னைக்கு ரொம்ப அதான் பண்ணுவீங்க, உடனே வாக்கு கொடுத்துருவீங்க. தசரதனை மாதிரி இந்தா பொடி ஒரு 3 வாரம் அப்படின்னு கொடுத்துட்டு பின்னாடி பிள்ளைங்களுக்காக வருத்தப்படுறாரு இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்க வரம் கொடுத்து மாட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குது. சற்று கவனமாக இருந்தால் வெற்றி நிச்சயம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள். மன அமைதி, சாந்தம், சந்தோஷம், சகோதரத்துவம், அந்த குறிக்கோளை தான் நீங்க ஓடிட்டு இருப்பீங்க. என்னோட வாழ்க்கையில எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி ஓடிட்டு இருப்பீங்க. ஆனா மென்டல் டிஸ்டர்பன்ஸ் உண்டு இன்னைக்கு. அதுதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த நட்சத்திரத்தின் மேல சந்திரன் பயணம் செய்யும் பொழுது, ஏன்னா சந்திரனே மனதுக்காரகன், இன்னைக்கு கொஞ்சம் பதட்டமாவே இருப்பீங்க. என்ன இன்னைக்கு அதை செய்ய சொன்னேனே இதை செய்ய சொன்னேன்னு வீட்லயும் போட்டு தட்டுவீங்க, பிள்ளைங்களையும் போட்டு ஒரு வரை டென்ஷன் பண்ணிடுவீங்க. அதனால தாய் வழி உறவில் உறவினர்களோட சற்று கவனமும் எச்சரிக்கையோடும் பழகும் போது வெற்றியும் மேன்மையும் கிடைக்கும் இன்று உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து என்னுடைய காதல் வெற்றி பெறவில்லை, என்னுடைய வேலையில் வெற்றி கிடைக்கவில்லை, என்னுடைய ஆன்மீகத்தில் நான் உச்சத்தை அடையவில்லை, இது போல புலம்புறவங்க யாருன்னா இந்த திருவோண நட்சத்திரம் தான். ஏன்னா திருவோணத்தை பத்தி நம்ம நிறைய ஏற்கனவே சொல்லிட்டோம். இவர்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்தாலே போதும். குருவை மதிக்க வேண்டும். என்னதான் நீங்க நேர்மையான ஆளா இருந்தாலும் நான் நேர்மை நான் நேர்மைன்னு சொல்லி போய் ரயிலுக்கு முன்னாடி நின்னா என்ன பண்ணும்? அது வேலையை அது பார்த்துட்டு போயிடும். அந்த மாதிரிதான் நீங்களும். அதனால நீங்க வந்து இந்த நாள்ல கொஞ்சம் எச்சரிக்கையும் இறை வழிபாட்டை மேற்கொள்ளும் போது இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ரொம்ப மனமகிழ்ச்சியான நாள். நீங்கள் செய்ய போகின்ற வேலை உங்களை நிச்சயம் காப்பாற்றும். நீங்கள் போடுகின்ற உழைப்புக்கு மிக முக்கியமான அங்கீகாரம் கிடைக்கும். அதை நீங்க ரொம்ப படிச்சீங்க, மார்க் நிறைய வந்துடும். ரொம்ப வேலை செஞ்சீங்க, சம்பளம் நல்லா கிடைக்கும். உங்க தொழில் நீங்க கவனம் பண்ணீங்க, அது லாபம் அதிகமா இருக்கும். ஒரு விவசாயத்துல எல்லாமே கிடைக்கும். ஏன்னா கும்பத்திற்கு அதிகபட்ச நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு காலகட்டம் இது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான ஒரு நாள். மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். இந்த மீனம் சொல்லும் போதே மன மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா அவங்க இரட்டைத்தன்மையா இருந்து பிடிவாதமா இருந்தாலுமே இன்றைய நாள்ல வந்து அவங்களுக்கு வெற்றிகள் கிடைக்க காத்திருக்கிறது. அந்த வெற்றியை அவர்கள் பயன்படுத்தினால் போதும். ஏன்னா ராசி அதிபதியின் வீட்டில் சந்திரன். அது நமக்கு 10ஆம் இடத்துல சந்திரனோட பயணம், அது வெற்றியையும் மனமகிழ்ச்சியும் குறிக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையின் அடித்தளத்தை உணர்த்துகின்ற ஒரு நல்ல நாள். இறை வழிபாட்டை மேற்கொண்டு வெற்றி பெறுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.